Thiru JAWAHARULLA இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ம உயர்மட்ட குழு ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை சாத்தியம் என்று ஒரு பரிந்துரையை அளித்திருக்கிறது. இன்னும் பல்வேறு சரத்துகள் அதில் விவரங்கள் இடம்பெற்றிருக்கிறது. தங்களுடைய பார்வை கருத்து.
முதல் கட்டமாக அந்த பரிந்துரைகளை படித்து பார்க்கும்போது அவர்கள் தங்களுக்குள்ளேயே முரண்பட்டு இருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தல் சாத்தியமில்லை என்பதற்கு அந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருக்கிற ஒரு செய்தி மிக முக்கியமாக நான் கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். இந்த அறிக்கையில என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சட்டமன்றமோ அல்லது ஒரு நாடாளுமன்றமோ தேர்ந்தெடுக்கப்பட்டு அதற்கு பிறகு ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்புல அது களையக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் மீண்டும் வந்து தேர்தல் நடத்தப்படும். அந்த சட்டமன்றமோ நாடாளுமன்றமோ எஞ்சிய காலகட்டத்துக்கு மட்டும், அதாவது ஐந்து ஆண்டுகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்றம் அல்லது சட்டமன்றம் இரண்டாவது ஆண்டில் வந்து நம்பிக்கை வாக்கெடுப்புல அந்த அரசு கவிழ்கிறது என்றால் அதற்கு பிறகு எஞ்சிய மூன்று ஆண்டுகளுக்கு மட்டும்தான் தேர்தல் நடத்தப்படும் என்று சொல்வது ஒரு ஜனநாயக படுகொலையாக நான் கருதுகிறேன். அது மட்டுமல்ல, இதுல இன்னொன்றையும் முக்கியமா சொல்றாங்க, நாடாளுமன்றம் சட்டமன்றம் அதோடு சேர்ந்து அடுத்த கட்டத்துல வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தல்களும் நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி எல்லா தேர்தலும் ஒன்றாக நடத்தப்படும் என்று சொல்கிறார்கள். இதுவும் நடைமுறைக்கு மிக மிக சாத்தியமில்லாத ஒன்று. காரணம் என்னவென்றால், ஒரு ஊராட்சி வார்டுல வந்து தேர்தல் நடக்கின்றது என்றால் அது ஊராட்சி வார்டு உறுப்பினர், ஊராட்சி மன்ற தலைவர், அதற்கு மேல வந்து ஒன்றிய கவுன்சிலர், மாவட்ட கவுன்சிலர் என்று நான்கு வாக்குகளை ஊராட்சி வார்டுல இருக்கக்கூடிய ஒருவர் செலுத்த வேண்டும். அதற்கு மேல நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஒரு வாக்கு, சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு வாக்கு, ஆக ஆறு வாக்குகள் செலுத்த வேண்டும் என்றால் அந்த வாக்குச்சாவடி எவ்வளவு பெரிதாக இருக்க வேண்டும் என்பதை கற்பனை செய்து பார்ப்போம். எனவே தேர்தல் செலவுகளை மிச்சப்படுத்துவதற்காக இது செய்யப்படுகிறது என்பதும் இன்னொரு முரணாக இருக்கின்றது. அடுத்ததாக இவை அனைத்துக்கும் அரசமைப்பு சட்டத்தினுடைய திருத்தங்கள் தேவை. ஆனால் அந்த திருத்தங்களுக்கு மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் தேவையில்லை என்று சொல்வது இந்த அரசு ஒரு ஜனநாயக விரோத அரசு, மக்களாட்சி தத்துவத்துக்கு விரோதமாக நடக்கக்கூடிய அரசு, மாநிலங்களுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய அரசு என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாகவே இது அமைந்திருக்கின்றது. நிச்சயமாக பிராக்டிக்கலாக செயல் ரீதியாக பார்க்கும்போது இந்த பரிந்துரைகள் அனைத்தையும் ஒத்த வார்த்தையில் நான் சொல்ல வேண்டும் என்றால் அபத்தத்தின் நிரப்பமாக இருக்கின்றது.